சற்று முன் விபத்தில் சிக்கிய எதிர்நீச்சல் சீரியல் நடிகை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் இப்போ அரங்கிருக்கு. தமிழ் Cinema ரசிகர்கள் எல்லாருமே இந்த செய்தி கேட்டு ரொம்பவுமே கண் கலங்கி துடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் எப்படி படங்களுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கோ அதே மாதிரி இப்போ சின்னத்திரை சீரியல்களுக்கும் மக்கள் மத்தியில் நல்லாவே வரவேற்பு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக Suntv ஒளிபரப்பாகக்கூடிய எதிர்நீச்சல் சீரியல். இந்த சீரியல்னாலே மக்கள் மிகவும் பிடிச்சு பார்க்குறாங்க. குறிப்பாக தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர்கள் கூட இந்த சீரியலை விரும்பி பார்க்குறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கிராமப்புறங்களில் சில இடங்கள்ல இன்னமும் பெண்களை மதிக்காம வீட்டில் வச்சு கொடுமைப்படுத்துறது, வீட்டில் வச்சு அவங்கள ரொம்ப அலட்சியப்படுத்துறதுன்னு நிறைய வீட்டில் ஆண்கள் பெண்களை இழிவாக நடத்துகிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி ஆண்களை எதிர்த்து இந்த வாழ்வில் போராட்டி போராடி முன்னேற முடியும் அப்படின்னு ரொம்ப அழகாக இந்த சீரியலில் அந்த நாடகத்தை இயக்கிட்டு இருக்காரு அந்த இயக்குனர். அதுக்கு தேர்வு செய்யப்பட்ட அந்த கதாபாத்திரங்களும் ரொம்ப நேர்த்தியாகவே செலக்ட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு கதாபாத்திரம் நடிக்கிறவங்களும் ரொம்ப அழகாக நடிக்கிறாங்க. பெண்கள்லாம் எப்படி இருக்கணும், அவங்களாலையும் எல்லாமும் பண்ண முடியும், நாமளும் போராடி வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒவ்வொரு பெண்களும் நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சீரியலை ரொம்ப அழகா ஒளிபரப்பு பண்றாங்க. இந்த சீரியல் நடிக்கக்கூடிய மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் ஒருத்தவங்க தான் Priyadarshini. ஸோ இவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க காஃபி வித் Dd அப்படின்னு விஜய்ல ஒளிபரப்பான திவ்யதர்ஷினியுடைய அக்கா தான். ஸோ இவங்களும் இதற்கு முன்னாடி Suntv யில் நியூஸ் சேனல்ல தொகுப்பாளராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐந்தாறு சீரியல்களில் ஒரு சில கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்காங்க. ஒரு சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட Priyadarshini இப்போ இந்த சீரியல்ல ரேணுகா அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கதாபாத்திரத்துல ரொம்ப அழகான நடிப்பையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க Priyadarshini. இவங்களுக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் ஆடியன்ஸும் இவங்களுக்கு இப்போ ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற Priyadarshini இவங்க சென்னையில் நேற்று நடந்த எதிர்நீச்சல் சீரியல்ல போயிட்டு முடிச்சிருக்காங்க. சீரியலை ஃபுல்லாக நடிச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து கார்ல கிளம்பியிருக்காங்க. அப்படி கார்ல கிளம்புன Priyadarshini திடீர்னு மலையில நல்லாவே லாக் ஆயிட்டாங்க. மலையில ஓட்டிட்டு வரும்போது திடீர்னு காரு கண்ட்ரோல் இல்லாம போய் பக்கத்துல இருக்கக்கூடிய மரத்துல மோதி பயங்கர விபத்துக்குள்ளாயிருக்கு. அவங்களுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுடைய கார் விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படிங்கிற செய்தி கிடைச்ச உடனே அந்த எதிர்நீச்சல் டீமும் சரி, அவங்க தங்கச்சி Priyadarshini சரி, சரி திவ்யதர்ஷினி ரெண்டு பேருமே கால் பண்ணி பார்த்துருக்காங்க. எல்லாருமே அவங்கள ரீச் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. யாராலுமே Priyadarshini யை ரீச் பண்ணவே முடியல. ஸோ மழையினால அவங்க காரு விபத்துக்குள்ளாயிருக்கு, என்ன ஆச்சு ஏதாச்சு எங்கே இருக்கான்னு தெரியாம எல்லாருமே பதறி போயிட்டாங்களாம். ஒரு பக்கம் எதிர்நீச்சல் டீம், இன்னொரு பக்கம் திவ்யதர்ஷினி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடும்போது தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுடைய கார் விபத்துக்குள்ளானதுல அவங்களுக்கு லேசான காயங்கள் தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், அதன் காரணமா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்துட்டு ஆம்புலன்ஸ் கால் பண்ணி அவங்க உதவியோட அவங்கள அழைச்சிட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனா கார் மோதின அதிர்ச்சியில Priyadarshini மயங்கிட்டாங்க. அவங்களுடைய ஃபோனும் சார்ஜ் இல்லாமல் போயிருக்கு. அதுவும் கார்ல ஒரு மூலையில விழுந்துருச்சு. அதனால தன்னோட ஃபோனை எடுக்க முடியல. ஒரு நாள் கழிச்சு அவங்க கண் முழிச்சு தான் திரும்ப கால் பண்ணி தங்கச்சிக்கிட்டையும் எதிர்நீச்சல் டீம் கிட்டையும் பேசியிருக்காங்க. எல்லாருமே பதறி போய் அதன் பிறகு நேராக போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டலையும் Priyadarshini யை பார்த்துருக்காங்க. ஸோ லேசா கைகள்லையும் கால்கள்லையும் தலையிலையும் மட்டும் காயம் ஏற்பட்டதை பார்த்தோன்னே Priyadarshini அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருக்காங்க, எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போதான் அவங்க தங்கச்சிக்கும் அந்த டீமுக்கும் உயிரே வந்திருக்கு. ஒரு வழியா உனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு எல்லாருமே கண் கலங்கி அவங்கள ஒரு வழியா அங்கேருந்து அழைச்சிட்டு வீட்டுக்கும் கொண்டு போயிருக்காங்க. எது எப்படியோ எனக்கு மிகப்பெரிய கண்டம் வந்திருக்கு, நான் இப்போ மிகப்பெரிய ஆபத்தில் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு Priyadarshini கண் கலங்கியிருக்காங்க. ஏன்னா இதே மாதிரிதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எதிர்நீச்சல் சீரியல்ல மிக முக்கியமான கதாபாத்திரம் நடிச்ச மாரிமுத்து கார் ஓட்டிட்டு போகும்போதே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தும் போனாரு. அதே மாதிரி Priyadarshini க்கு ஏதோ ஆயிருக்குமோ அப்படின்னு எதிர்நீச்சல் டீம் எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. இந்த செய்தி தான் சன் டிவி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.